இந்தியாவின் கட்டமைப்பே பாஜக ஆட்சியை சின்னாபின்னமாக்கிடுச்சு. பாஜக ஆட்சிக்கு வந்தா வெளிநாட்டில் பதுக்கி வச்சிருக்கிற கருப்பு பணத்தை மீட்டுக்கிட்டு வந்து ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் தருவேன்னு சொன்னாங்களே, பதினஞ்சாயிரமாவது தந்தாங்களா? அம்ருத் திட்டம், சுதேஷ் திட்டம்னு சில கோடி ரூபாய்களை ஒதுக்கி பாதாள சாக்கடை திட்டம் செஞ்சிருக்காங்க. அதையும் அதிமுக ஆட்சி காலத்துல முறையா செய்யல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்காக மோடி சுட்ட பல வடைகள் அதுல ஒண்ணுது. அம்மையார் ஜெயலலிதா சட்டமன்றத்தில் நாடகத்துக்காக நீலிக்கண்ணீர் வடிக்கிற நிதியமைச்சருக்கு மணிப்பூர்ல ஆடைகள் களையப்பட்டு இழுத்து வரப்பட்ட பெண்களை பார்த்து ஏன் கண்ணீர் வரல? தமிழ்நாட்டில் பாஜகவோட பாதம் தாங்கியா இருக்கிறது யாரு? பழனிசாமி. அதிமுக பாஜகவோட அடிமை.